அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ramadan முதல் 10 நாட்கள், இது சாதாரண நாட்கள் இல்ல, இது ரஹ்மத் நாட்கள். இந்த நாட்களில் அல்லாஹ்வின் அருள் மழை போல இறங்குது. ஆனா ஒரு கேள்வி, நாம இந்த 10 நாட்களில் என்ன Dhikr சொல்லணும்? எப்படி அல்லாஹ்வின் அருள் நம்ம வாழ்க்கைக்குள் வரணும்? இன்று அதை பற்றி முழு விளக்கத்துடன் பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. ஒரு சிம்பிள் 10 நாள் பிளான் கூட சொல்றேன். Ramadan மாதம் 3 பகுதிகளா சொல்றாங்க. முதல் 10 நாள் ரஹ்மத், அடுத்த 10 நாள் மக்ஃபிரத், கடைசி 10 நாள் நரகத்திலிருந்து விடுதலை. முதல் 10 நாள் என்ன ஸ்பெஷல்னா, இந்த நாட்களில் அல்லாஹ்வின் அருள் அதிகமா இருக்கும். அதனால இந்த நாட்களில் நாம அதிகமா துஆ செய்யணும், Dhikr சொல்லணும், மனச சுத்தப்படுத்தணும். நீங்க இந்த துஆ தினமும் சொல்லுங்க. Rabbi ighfir warham wa anta khairur raahimeen. அர்த்தம், என் இறைவா, என்னை மன்னித்து என் மேல் அருள் புரிவாயாக. இந்த துஆ ரஹ்மத் கேட்க பெர்ஃபெக்ட் துஆ. நோன்பு திறக்கும் முன் சொல்லுங்க, தொழுகைக்கு பிறகு சொல்லுங்க, சஹர் நேரத்துல சொல்லுங்க. இந்த 10 நாட்கள் குறைந்தது 50 தடவை தினமும் சொல்ல முயற்சி பண்ணுங்க. இப்போ இரண்டாவது Dhikr, Subhanallahi வபிஹம்திஹி, Subhanallahil Azeem. Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Dhikr மிகவும் விரும்பினார்கள். சொல்ல எளிது, ஆனா நன்மை அளவு மிக பெரியது. நீங்க நடக்கும்போது சொல்லலாம், சமையல் செய்யும்போது சொல்லலாம், வேலை செய்யும்போது சொல்லலாம். தினமும் 100 தடவை சொல்ல ட்ரை பண்ணுங்க. இந்த 10 நாள் லைஃப் சேஞ்ச் ஆகும். மூன்றாவது முக்கியமான அமல், Salawat. Allahumma salli ala Muhammad. Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு Salawat சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு 10 நன்மை தருவான், 10 பாவம் மன்னிப்பான், 10 தரஜா உயர்த்துவான். Ramadan-இல் இதன் பலன் பல மடங்கு. அதனால தினமும் குறைந்தது 100 Salawat சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன 4 வார்த்தைகள்: Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 வார்த்தைகள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவை. நீங்க எந்த நேரத்திலும் சொல்லலாம். சஹர் நேரம், நோன்பு திறக்கும் முன், தொழுகைக்கு பிறகு. மிகவும் பவர்ஃபுல். முதல் 10 நாட்களுக்கு மட்டும் இந்த Dhikr கட்டாயம் என்று ஸ்பெசிஃபிக் ஹதீஸ் இல்லை. ஆனா இது ரஹ்மத் நாட்கள் என்பதால் அருள் கேட்கும் துஆ அதிகமா சொல்லலாம். இந்த 10 நாட்களுக்கு ஒரு சிம்பிள் பிளான் ஃபாலோ பண்ணுங்க. 100 Subhanallah, 100 Salawat, 50 Rabbi ighfir warham, சஹர் நேர துஆ. இந்த பிளான் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த Ramadan உங்க வாழ்க்கையை மாற்றும். ஃப்ரெண்ட், இந்த 10 நாட்கள் திரும்ப வராது. இந்த வாய்ப்பை வீணாக்காதீங்க. இன்று முதல் இந்த 3 Dhikr சொல்ல ஆரம்பிங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல ரஹ்மத்னு டைப் பண்ணுங்க. நாளை Ramadan second 10 days மக்ஃபிரத் ஸ்பெஷல் வீடியோ வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.